காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 483. இரண்டு குட்டிகள். கம்பன் காளிதாசன் போல் ஜெகத் பிரசித்தமான கவிகள்தான் என்றில்லை. இன்னும் அநேக கவிஞர்களும் ராஜாவுக்கு கூட பயப்படாத தீரத்தோடு இருந்திருக்கிறார்கள். மகா கவிகள் இரண்டு பேரை சொல்லிவிட்டேன். குட்டி கவி, குட்டி சாஸ்திரி என்றே பேருள்ள இரண்டு பேரை பற்றி சொல்கிறேன். இவர்களில் முதலாமவரான குட்டிக்கவியின் நிஜ பெயர், அதாவது இயற்பெயர் என்பது வாஞ்சேஸ்வரன் என்பதாகும். அவருடைய முன்னோர்களின் ஊர் ஸ்ரீ வாஞ்சிய கஷேத்திரம் ஆனபடியால் அந்த க்ஷேத்திரமூர்த்தியின் பெயரே அவருக்கு வைத்தார்கள். குழந்தையிலேயே அவருக்கு கவிதா விலாசம் ஏற்பட்டு விட்டதால் குட்டி கவி என்று பெயர் ஏற்பட்டது. 17வது நூற்றாண்டு கடைசியில் தஞ்சாவூர் ராஜ்யம் நாயக்கர்களிடமிருந்து சிவாஜி வம்சத்தைச் சேர்ந்த மகாராஷ்டிரர்களிடம் கைமாறிற்று. அந்த வம்சத்தில் வந்த முதல் ராஜாக்களில் ஒருவர் ஷாஹஜி. அவர் சகலகலா வல்லவர், வித்வான்களை நிரம்ப போஷித்தவர். சிவபக்தியில் சிறந்த அவரே ஜெயதேவர் கிருஷ்ணரை வைத்து பண்ணினார் போல திருவாரூர் தியாகராஜாவின் பேரில் 24 அஷ்டபதி செய்திருக்கிறார். அவருக்கு சிறந்த பண்டிதர்களை கொண்டதாகவே ஒரு முழு ஊரை நிர்மாணிக்க வேண்டும் என்று ஆசை ஏற்பட்டது. என்ன பண்ணினார் என்றால், காவேரியின் தென்கரையில் உள்ள திருவிசைநல்லூர், தேவாரத்தில் திருவியலூர் எனப்படுவது, அந்த ஊரில் பெருசாக ஒரு சர்வமானிய அக்ரஹாரம் நிர்மாணம் செய்தார். அதிலே நாம் குஜராத் என்கிற கூர்ஜரத்திலிருந்து ஆரம்பித்து மகாராஷ்டிரம், ஆந்திர பிரதேசம், கர்நாடகம் முதலியவற்றிலிருந்தும் நம்முடைய திராவிட தேசத்திலிருந்தும் உத்தம வித்வான்களை பிரார்த்தனை பண்ணி வரவழைத்து குடியேற்றினார். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பூதானம், கிருகதானம் எல்லாம் வழங்கினார். அப்படி குடியேறியவர்களில் ஒருவர்தான் அந்த சீமையிலேயே நன்னிலத்தின் கிட்டே உள்ள ஸ்ரீவாஞ்சியத்திலிருந்து வந்த குட்டிக்கவியின் அப்பா. ராஜாக்களையும் பொருட்படுத்தாத கவிகளை பற்றி ஆரம்பித்தேன். இப்போது ஷாஹஜி ராஜாவுக்கு குழந்தை பிராயத்தில் இருந்த குட்டிக்கவி புகழ் மாலை பாமாலை சூட்டியதை கொஞ்சம் சொல்கிறேன். ராஜாக்கள் நல்ல ரசிகர்களாகவும் வள்ளல்களாகவும் இருக்கும்போது அவர்களை உற்சாகப்படுத்தி அதன் மூலம் அவர்கள் கவிகளை மேலும் ஆதரிக்க பண்ணி இதனால் கவிகள் பெறுகிற உற்சாகத்தில் மேலும் நல்ல நல்ல காவியங்கள் உண்டாக உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் இப்படிப்பட்ட ராஜாக்களின் மேல் கவிகள் ஸ்தோத்திரமாக கவிதைகள் பாடுவதுண்டு. எக்ஸாஜரேஷனாகத்தான் இருக்கும். இலக்கிய சுவைக்காக அதையும் அதிசயோக்தி, மிகைப்பட கூறல், உயர்வு நவிற்சி என்று சொல்லி அங்கீகரித்திருக்கிறது. சாட்டு கவிதை என்று இவற்றுக்கு பேர்.
ராஜாவை உற்சாகப்படுத்த ரொம்பவும் சிறந்த வழி அவனை புகழ்வதை விட அவனுடைய பத்தினியை போற்றுவதுதான் என்பதால் ராணிகளையும் உசத்தி வைத்து பாடுவதும் உண்டு. ஒன்று நினைவுக்கு வருகிறது. அப்பைய தீட்சிதரின் தாத்தாவுக்கு ஆச்சான் தீட்சிதர் என்று பெயர். ஆச்சாரிய தீட்சிதர் என்ற பெயர்தான் அப்படி மாறியிருந்தது. அவருக்கே வக்ஷஸ்தலாச்சாரியார் என்றும் பெயர் சொல்வார்கள். இப்படி பெயர் வந்ததற்கு காரணமே அவர் கிருஷ்ணதேவராயரின் ராணியை புகழ்ந்து கவி பண்ணியதுதான். கிருஷ்ணதேவராயர் காஞ்சிபுரத்திலே வரதராஜ பெருமாளை தரிசிப்பதற்காக வந்திருந்தார். அவருடைய சதசை சேர்ந்த பண்டித உத்தமரான ஆச்சான் தீட்சிதரும் கூட வந்தார். பட்டர் வரதராஜாவுக்கு கற்பூர ஆரத்தி நன்றாக தூக்கி காட்டி கீழே இறக்கி கொண்டே வரும்போது முகமண்டலத்திலே பல தினுசாக நிழல் ஆடியதினாலோ என்னவோ ராயருக்கு பெருமாள் கண்ணை கொஞ்சம் தாழ்த்தி குனிந்து பார்த்து கொள்கிற மாதிரி தோன்றிற்று. அதை ஆச்சான் தீட்சிதரிடம் சொல்லி, தீட்சிதர்வாள், இதற்கு ஏதாவது காரணம் ஐதீகம் தங்களுக்கு தெரிகிறதா என்று கேட்டார். ராயர் கேட்ட உடனேயே தீட்சிதர் பளிச்சென்று ஒரு ஸ்லோகமாக பதில் சொல்லிவிட்டார். அதுவா, ஸ்வர்ணகாந்தியாக ஜுவலித்து கொண்டு உன் பக்கத்திலே நிற்கிற ராணியை பார்த்ததும் பெருமாளுக்கு சாக்ஷாத் மகாலட்சுமி என்று தோன்றிவிட்டது. அப்படியானால் தன்னுடைய திருமார்பிலே அவள் இல்லாமல் இறங்கி போய்விட்டாளா என்ன என்று சம்சயம் ஏற்பட்டுத்தான் கண்ணை தாழ்த்தி மார்பை பார்த்து கொள்கிறார் என்று அர்த்தம் கொடுக்கும் ஸ்லோகமாக பதில் சொல்லிவிட்டார். காஞ்சித் காஞ்சன கௌராங்கீம் வீஷ்ய சாக்ஷாதிவ ஸ்ரீயம் வரதஹ சம்சயாபந்தோ வக்ஷஸ்தலம் அவேக்ஷதே. வக்ஷஸ்தலத்தை பார்த்து கொள்கிறார் என்று முடித்ததாலேயே ராயர் அவருக்கு வக்ஷஸ்தல என்று பட்டம் தந்தார். ஆச்சாரியா என்ற அவருடைய பெயரோடு சேர்ந்து அது முதல் அவர் வக்ஷஸ்தலாச்சாரியார் ஆகிவிட்டார். இப்படி போஜனை காளிதாசன் அதீத கல்பனையாக புகழ்ந்திருப்பதில் வேடிக்கையாக ஒன்று. பூலோகத்தில் கோகுலத்திலே குழந்தையாய் வளர்ந்த கிருஷ்ண பரமாத்மா அவதாரத்தை முடித்த பிறகு ஆகாசத்திலே கோலகம் என்பதில் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்று சொல்வார்கள். ஒரு நாள் அவர் அந்த திவ்யலோகத்தை விட்டு மறுபடியும் பூலோகத்துக்கு போய்க் கொண்டிருப்பதை நாரதர் பார்த்தாராம். கோபாலா, உன்னுடைய லோகத்தை விட்டு எங்கே எதற்காக போகிறாய் என்று கேட்டாராம். தேவரிஷியே, வேற ஒண்ணுமில்லே, இங்கே முக்கியமாக பசுவாய் உள்ள சாக்ஷாத் காமதேனுவே கன்றுக்கு ஊட்டக்கூட பால் இல்லாமல் மரத்து போய்விட்டது. யார் எது கேட்டாலும் கொடுக்கும் காமதேனுவுக்கு ஏன் இப்படி ஆச்சு என்றால், பூலோகத்திலே கவிவாணர்கள் கேட்காமலே வாரி வாரி கொடுக்கும் போஜனை பற்றி அதற்கு தெரிந்தது.
நம்மையும் மிஞ்சி ஒருத்தனா என்று ஏங்கி ஏங்கி இளைத்தே பால் மரத்துவிட்டது. அதனாலே அதன் கன்றுக்கு புல் பிடுங்கி கொண்டு வரத்தான் அவனுடைய உலகத்துக்கு போகிறேன் என்று பகவான் பதில் சொன்னாராம். அதற்கு நாரதர், அடடா, நீ போகிற காரியம் நடக்கிறதற்கில்லையே. ஏனென்றால் எங்கே பார்த்தாலும் போஜனிடம் வீரத்திலோ ஈகையிலோ அழகிலோ படிப்பிலோ எதிலேனும் தோற்றுப்போன ஏராளமான எதிரிகள் மண்ணை கவ்வி கவ்வி அங்கே இப்போது புல் என்பதே முளைத்திருக்கவில்லையே என்றாராம். போற்றினும் போற்றுவர் தூற்றினும் தூற்றுவர் என்கிறபடி துதிக்க வேண்டிய சமயத்தில் இப்படி புகழ்ந்த அதே போஜனையேதான் அவன் வலுக்கட்டாயமாக கவி கேட்டபோது காளிதாசன் விட்டுவிட்டு போயே போய்விட்டான். மன்னவனும் நீயோ வளநாடும் உன்னதோ என்று கேட்ட அதே கம்பர் குலோத்துங்கனை பாராட்ட வேண்டிய சந்தர்ப்பத்தில் தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மண்ணாவதும் சோழ மண்டலமே என்று கொண்டாடியும் தான் பாடியிருக்கிறார். காரியத்தை பார்த்துத்தான் தூற்றுவதோ போற்றுவதோ செய்திருக்கிறார்களே ஒழிய அல்பத்தனமாக இச்சகம் பாடியோ துவேஷாரோபம் செய்தோ அல்ல. போற்றுகிற போது தங்களை ஆதரித்தவர்கள் திரவியத்தில் எவ்வளவு உதாரத்தன்மை காட்டினார்களோ அதைவிடவும் ஔதாரியமாக அவர்கள் மேல் புகழ்மொழியை பொழிந்திருக்கிறார்கள். ராம பட்டாபிஷேகத்தை சொல்லும்போது கம்பர் தம்மை ஆதரித்த திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளலின் முன்னோர் ஒருவருடைய கையிலிருந்துதான் வசிஷ்டர் கிரீடத்தை வாங்கி ராமருக்கு சூட்டினார் என்றே பாடியிருக்கிறார். ஷாஹஜி மீனாட்சி அம்மனை தரிசிப்பதற்காக மதுரைக்கு போயிருந்தார். கூடவே வித்வான்களின் பரிவாரத்தையும் அவர் அழைத்து கொண்டு போனதால் குட்டிக்கவியின் அப்பா குட்டிக்கவி ஆகிய 2 பேருக்கும் ஜெகன்மாதா மீனாம்பிகையின் தரிசன பிராப்தி கிட்டிற்று. அம்பாளை பார்த்த மாத்திரத்தில் ஷாஹஜியின் வாயிலிருந்து ஆசுகவியாக ஸ்லோகம் வந்தது. வார்த்தை ஜாலம் உள்ள ஸ்லோகமாக அது இருந்தது. புரிமதுரம் கிரிமதுரம் கரிமதுரந்தர நிதம்ப பாராட்யம் ஸ்தூலகுச்சம் நீலகஜம் பாலக சந்திராங்கிதம் பஜே தேஜேக. முதலில் மதுரம் மதுரம் என்று 2 முறை வந்ததற்கு பொருந்த கரிமதுரந்தர என்பதையே கரிமதுரந்தர என்று பிராசம் போட்டு சொன்னேன். அம்பாள் வாசம் செய்யும் ஊரின் பெயரே இனிமை மதுரம், மதுராபுரி, புரி மதுரம். அம்பாளுடைய வாக்கு அல்லது அவளுடைய பேர் என்று வைத்து கொள்ளலாம், அதுவும் இனிமை. கிரிமதுரம். அப்புறம் அவளுடைய மதுரமான ரூபத்தை வர்ணித்து நீலகசம் என்று அவளுடைய கரிய கூந்தலையும் அதிலே அவள் தரித்திருக்கிற பிறை மதியையும் சொல்லி பாலக சந்திராங்கிதம் என்று சொல்லி இப்பேற்பட்ட ஒரு தேஜசாக்கும் அம்பாள் என்று முடித்திருக்கிறது. இந்த ஆனந்தமான கவிதாரச பிரவாகத்தை காதார பருகிற்று பக்கத்திலிருந்த குழந்தை கவி. உடனே அதுவும் ஆசு கவியாகி ராஜாவையே பாராட்டி பாடிவிட்டது. ராஜா பண்ணியதற்கு மேலே வார்த்தை ஜாலம் பண்ணி பாடிவிட்டது.
கவிலோகே நவிலோகே புவிலோகேசஸ்ய சாஹஜே ரூபமாம் ஹிருதிதரசா விதிதரசா ததிதர சாகித்ய வானமேலகதி. முதல் பாதிக்கு அர்த்தம் உலகத்தை ஆளுபவனான சாஹஜி என்ற ஸ்லோகத்தில் இருக்கிறது. உவமிக்கும்படியாக பூமியில் கவிலோகம் முழுவதிலும் நான் எவரையும் பார்க்கவில்லை என்பது. இதில் கவிலோகேவுக்கு அப்புறம் நவிலோகே என்று இருப்பது ந விலோகே என்று பிரியும். லோகேசனாய் உள்ள சாஹஜிக்கு உபமானமாகிறவரை பூலோகத்திலே கவிலோகே கவி உலகில் ந விலோகே பார்க்கவில்லை. பூலோகத்திலே லோகேசனாய் உள்ள என்கிற இடத்தில் புவிலோகேசஸ்ய என்று வருவதற்குள்ளும் ஒரு வியோகே இருக்கிறது. இரண்டாம் பாதியில் முதல் வார்த்தை ஹிருதி தரசா என்று பிரியும். அடுத்தது விதி தரசா இல்லை, அதை அவிதித ரசா என்று பிரிக்க வேண்டும். தத் இதர சாகித்ய என்பதிலேயும் ஒரு தரசா வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. முதல் பாதியில் 3 விலோகே, இரண்டாம் பாதியில் 3 தரசா. இரண்டாவது வரியில் குழந்தை கவி இப்படிப்பட்ட ராஜாவுடைய கவிதா வாக்கை தவிர வேறெந்த சாகித்ய வாக்குகளிலும் இப்பேற்பட்ட ரசத்தை காண முடியாததால் அவை எதுவும் இதுபோல சடேரென்று என் ஹிருதயத்தில் ஒட்டிக்கொள்ளவில்லை என்கிறது. ராஜாவுக்கு சர்டிபிகேட் கொடுக்கும் போதே தனக்கும் சர்டிபிகேட் கொடுத்து கொண்டிருக்கிறது, தனக்கு கவிதாரச ஞானம் நன்றாக உண்டு என்று. மற்ற எல்லாருடைய கவிதையிலும் காண முடியாத ரசத்தை தன்னால் ஷாஹஜியின் கவிதையிலேயே காண முடிகிறது என்றது. ஷாஹஜியின் வாக்கே அதன் ஹிருதயத்தில் சடேரென்று ஒட்டிக்கொள்கிறதை குறிப்பால் சொல்கிறது. தரசா என்றால் சடேரென்று லகதி ஒட்டிக்கொள்கிறது. ராஜாவை உதாசீனமாக பேசுவதற்கு தைரியம் வேண்டுமென்றால் ஒரு குழந்தையாகப்பட்டது அவனுக்கு சர்டிபிகேட் கொடுப்பதற்கு அதைவிட தைரியம் வேண்டும். அம்பாள் சன்னிதானத்திலே அரசன் தன்னை மறந்து கவிதை பண்ணின போது மற்ற பெரிய வித்வான்கள் கூட அதை கேட்டுக்கொண்டு அடக்கமாகத்தான் இருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் குழந்தை இப்படி டான் என்று அவனுக்கு சபாஷ் போட்டு ஸ்லோகம் பண்ணிற்று என்றால் இதுவும் ஒரு கவிக்கு அரசனுக்கும் மேலான ஸ்தானம் உள்ளதைத்தான் காட்டுகிறது. இந்த சமயத்தில்தான் ராஜா குட்டிக்கவி என்று வஞ்சேஸ்வரனுக்கு பட்டம் கொடுத்தார் என்று சொல்வதுண்டு. ராஜா நல்ல கவிதை பண்ணின போது சபாஷ் போட்ட அதே குட்டிக்கவி ராஜா தப்பு பண்ணின போது அவனை வாங்கு வாங்கு என்று வாங்குவதற்கும் சளைக்கவில்லை. ஆனால் தப்பு பண்ணின அந்த ராஜா ஷாஹஜி இல்லை.
ஷாஹஜிக்கு அப்புறம் அவருடைய பிள்ளை பிரதாபசிம்மன் ராஜாவானான். ராஜ்ய நிர்வாகத்தை திறம்பட நடத்தி வந்த முக்கிய அதிகாரிகளான நானாஜி பிரபு, சந்திரபானு, அனந்தராயர் முதலான பெரியவர்கள் காலக்கிரமத்தில் காலமாகிவிட்டார்கள். துரதிருஷ்டவசமாக பிரதாபசிம்மன் கல்வி கேள்விகள் இல்லாத சில சில்லறை ஆசாமிகளின் வசப்பட்டு விட்டான். அவர்களை ஆலோசகர்களாக வைத்துக்கொண்டு நிர்வாகம் செய்ததில் ஆட்சி சீர்குலைந்து கோணாட்டு மக்கள் பல விதத்தில் கஷ்டப்படும்படி ஆயிற்று. முறையாக அறிந்த வித்வான்கள், கவிகள் ஆகியோருக்கும் ஆதரவு இல்லை. இப்போதுதான் ராஜாவை தைரியமாக இடித்துரைக்க வேண்டும் என்று குட்டிக்கவி ஒரு காவியம் எழுத புறப்பட்டது. இப்போது குட்டியாக இல்லாமல் நல்ல வயசு வந்தவராகவே அவர் ஆகியிருந்தார். வெறுமனே ஆத்திரத்தை கொட்டி திட்டி தீர்ப்பதற்காக அவர் எழுதவில்லை. தம்முடைய எழுத்தின் மூலம் பிரதாபசிம்மனுக்கு புத்தி புகட்டி நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்துடனே எழுதினார். அவன் அவனை பொறுத்தமட்டில் நல்லவன்தான். ஆனால் எடுப்பார் கைப்பிள்ளையாக தகாதவர்களின் வலையில் விழுந்து அவர்களுக்கு தலையாட்டி கொண்டிருந்ததால் தான் பிரஜைகளையெல்லாம் கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தான். இவனை எப்படி வழிக்கு கொண்டு வருவது என்று யோசித்த குட்டிக்கவி, இக்காலத்தில் சட்டையர் என்றும் ஐரணி என்றும் சொல்கிறார்களே, மறைமுகமாக ஹாஸ்ய ரசத்தோடு குத்தி காட்டி எழுதுகிறார்களே, அப்படி ஒரு காவியம் எழுதுவது என்று ஆரம்பித்தார். இப்படி எழுதுவதை சலோக்தி என்பார்கள். வெளியிலே ஒன்றை சொல்லி உள்ளே இன்னொன்றை உணர்த்துகிற முறையையும் கையாண்டார். இந்த அணிக்கு அந்யாபதேசம் என்று பெயர். இக்காலத்திலே கார்ட்டூன் என்று போடுகிறார்கள். அதில் மனுஷர்களையே மிருகங்கள் மாதிரி கூட கேலியாக சித்தரிக்கிறார்கள். குட்டிக்கவி வார்த்தையாலேயே கார்ட்டூன் போட்டுவிட்டார். அந்த நூல் இப்போது இருக்கிறது. 100 ஸ்லோகம் கொண்ட அதற்கு மகிஷ சதகம் என்று பெயர். எருமையை ஸ்தோத்திரம் பண்ணும் 100 பாட்டு என்று புரிகிறதோ இல்லையோ? தலைப்பிலேயே பரிகாசமாக இடித்து சொல்லுதல். மகிஷி என்று ராணிக்கு பெயர் இருக்கிறது. பட்ட மகிஷி என்கிறோம். ஆனால் ராஜாவுக்கு மகிஷன் என்று பேரில்லை. மகி என்றால் பூமி என்பதை வைத்து மகீசன், மகிபதி என்றுதான் பெயர்கள் இருக்கின்றன. குட்டிக்கவி மகிஷ சதகம் பண்ண ஆரம்பித்து விட்டார். அவர் சதகம் பண்ணத்தான் நினைத்தாரோ அல்லது சாகஸ்ரீயாக 1000 ஸ்லோகம் பண்ண நினைத்தாரோ, கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோகம் பண்ணி பண்ணி அவற்றை ராஜாவுக்கே அனுப்பி வந்தார். அதன் சப்ஜெக்டை சுருக்கமாக சொன்னால், அசத்தானவர்களை தன் சபையில் வைத்துக்கொண்டு அவர்களுக்கு ஆமாம் பூசாரி போடுகிற ஒரு ராஜாவுக்கு சேவகம் செய்து பிழைப்பதை விட ஒரு எருமைக்கடாவை வைத்துக்கொண்டு அதனால் உழுதுண்டு வாழ்வதே மேல் என்பதுதான். உழுதுண்டு வாழ்வதற்காக எதை ஏரிலே பூட்டி பின் செல்கிறோமோ அந்த எருமையையே தொழுது ஸ்துதிப்பதாகத்தான் ஸ்லோகங்கள் செய்தார்.
அதிலே இரண்டே இரண்டின் தாத்பரியத்தை மட்டும் சொல்கிறேன். மகா பண்டிதரான ஸ்ரீதர் தம் வித்தையை காசுக்கு விற்கிறார். ஷட் தர்சனம் கற்ற அம்பு தீட்சிதர் சோற்றுக்கு தாளம் போடுகிறார். ஷட் தர்சனமாவது சை, கியாதி வாய்ந்த குட்டிக்கவியும் கூட துஷ்ட தனிகரின் வாசலில் காத்து காத்து ஓய்ந்து போய் தூங்கி விழுந்து விட்டார். இத்தனையும் எதனால்? மகிஷேஸ்வரனான எருமைக்கடவுளான உன்னை அனுசரித்து ஆசிரயிக்காத துர்பாகியத்தின் பலன்தான் என்று ஒரு ஸ்லோகம். இன்னொன்றில், எருமையே, ராப்பகலாக நிலத்தை உழுது உழுது ஏன் கஷ்டப்படுகிறாய்? இப்போது ராஜசபையில் இருப்பவர்களோடு நீயும் சேர்ந்து சுகஜீவனம் பெறலாமே. எனக்கு அறிவில்லையே, சாமர்த்தியமில்லையே என்றெல்லாம் வீணுக்கு அலட்டி கொள்ளாதே. தற்போதைய சபாக்காரர்களோடு பார்த்தால் உன்னை ப்ரஹஸ்பதி என்றே சொல்லணுமாக்கும் என்கிறார். இவர் அனுப்ப அனுப்ப ஸ்லோகங்களை பார்த்து கொண்டே போன ராஜாவுக்கு அவனும் உள்ளூர நல்ல சுபாவம் உள்ளவன் என்றேனே, அதனால் மனசிலே நன்றாக தைத்து தான் பண்ணுகிறது தப்பு என்று உணர்ந்தான். ராஜரீக ஹோதாவை பார்க்காமல் பிரதாபசிம்மன் குட்டிக்கவியிடம் போய் தனக்கு நல்லறிவு பிறந்து விட்டதாகவும் ஞானசூன்யமான சுயநல கோஷ்டியை நீக்கிவிட்டு விஷயமறிந்த சொத்துக்களை ஆலோசகர்களாக போட்டுக்கொண்டு ஆட்சி நடத்துவதாகவும் வாக்கு கொடுத்தான். தேசத்துக்கு உபகாரமாக தாம் எடுத்துக்கொண்ட காரியம் பலிதமானதில் குட்டிக்கவி சந்தோஷமடைந்தார். அதோடு அவர் தாம் கவனம் செய்து கொண்டிருந்த பரிகாச காவியத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் போட்டுவிட்டார். அதுவரை சரியாக 100 ஸ்லோகங்கள் ஆகியிருந்ததால் மகிஷ சதகம் என்று அதற்கு பெயர் கொடுத்து வைத்துவிட்டார். ராஜாதான் திருந்திவிட்டானே, ஏன் அந்த ஸ்லோகங்களை கிழித்து போட்டிருக்க கூடாது என்றால், ராஜாவையும் கூட ஒரு கவியானவன் அடக்கி நல்வழிக்கு கொண்டு வர முடியும். நாட்டை அடக்கி ஆள்கிறவனுக்கும் மேலான சக்தியை கவி நிஜமாகவே பெற்றவன் என்பதற்கு பிரத்யக்ஷ நிரூபணமாக இந்த காவியம் இருந்து கொண்டிருக்கட்டும் என்றே கிழித்து போடாமல் வைத்துவிட்டார். வருங்காலத்தில் ஆட்சிக்கு வருபவர்களுக்கும் பாடமாக எச்சரிக்கையாக இருக்கட்டும் என்று வைத்துவிட்டார். ராஜாவும் அந்த சுவடிகளை பாதுகாத்து பிரிஸ்கிரைப் பண்ணுவது என்று பறிமுதல் தடை செய்யாததை இங்கே சொல்ல வேண்டும். இப்படியாக ஒரு கவியின் தைரியம் ஒரு ராஜ்யத்துக்கே நன்மை செய்திருக்கிறது. குட்டி கவியின் கொள்ளு பேரரும் அவருடைய இயற்பெயரையே கொண்ட இன்னொரு வாஞ்சேஸ்வரர் தான். தாத்தாவேதான் பேரனாக பிறக்கிறார் என்ற கருத்தில் அவர் பேரையே இவனுக்கு வைப்பதால் தான் பேரன் என்று சொல்லுவது. கொள்ளு பேரரை வாஞ்சேஸ்வரர் யஜ்வா என்பார்கள். சோமயாகம் செய்தவரானதால் யஜ்வா. கொள்ளு தாத்தாவை போலவே இவரும் பாண்டித்யம், சாகித்ய ஆற்றல் எல்லாம் உள்ளவர். அவரை போலவே மகாதீரர் என்பதுதான் நாம் எடுத்துக்கொண்டுள்ள விஷயத்துக்கு முக்கியமானது.
தாத்தாவின் அச்சாகவே இவர் இருந்ததால் இவரை குட்டி சாஸ்திரியார் என்றே பொதுவில் சொல்ல ஆரம்பித்தார்கள். இவர் தம்முடைய தைரியத்தை முதலில் காட்டியது ராஜாவிடமல்ல, வேறொரு மகா பண்டிதரிடமே ஆகும். அப்போது அவருக்கு வயசு 18 தான். பெங்காலில் நாடியா என்கிற நவத்வீபத்தில் விசேஷமாக உருவாக்கப்பட்ட நவீன தர்க்க சாஸ்திரத்தில் கரை கண்ட அந்த ஊர் வித்வான் ஒருவர் திருவிடைமருதூருக்கு வந்து அமரசிம்ம மகாராஜாவின் முன்னால் வாதம் நடத்தினார். அவருக்கு ஈடு கொடுக்க தஞ்சை சீமையில் யாருமே இல்லாமல் சதஸ் விக்கித்து அவமானப்பட்டு நின்றபோது யுவாவான குட்டி சாஸ்திரி பதில் கொடுத்து என்னவோ முனகினார். சிறு பிள்ளை என்று அலட்சியமாக பெங்கால் பண்டிதர் கையமர்த்த இவருக்கு மானம் பொங்கிக் கொண்டு வந்தது. முனகலாக ஆரம்பித்தவர் கர்ஜனையாகவே முழங்க ஆரம்பித்தார். காதாதரி என்ற தலைசிறந்த நவீன தர்க்க புஸ்தகத்தில் சொல்லியுள்ள 64 வாதங்களையும் அலசினார். பெங்கால் பண்டிதரை முனகக்கூட முடியாமல் வாயடைத்து உட்காரச் செய்துவிட்டார். இப்படி தமிழ்நாட்டின் வித்வத் சமூகத்துடைய மானத்தையே அவர் காப்பாற்றியதில் தான் அவருடைய தைரியம் அங்குரார்ப்பணமாயிற்று. ராஜாவிடம் அவர் மானம் மரியாதைகளை துணிந்து காப்பாற்றிக் கொண்ட கதைக்கு வருகிறேன். அவருக்கு வயசான போது சரபோஜி மகாராஜா தஞ்சாவூரில் இருந்து கொண்டு ஆட்சி நடத்தி வந்தார். அவர் தினமும் பக்கத்திலே ஒரத்த நாட்டுக்கு குதிரையின் மேல் ஆள் அனுப்பி அங்கே தாம் குடியேற்றியிருந்த சத்பிராமணர்கள் அன்றன்றும் வைதிக கர்மாக்களும் பூஜையும் முடித்துவிட்டு தருகிற மந்திர அக்ஷதையை கலெக்ட் பண்ணி கொண்டு வரச் செய்து அதை தாம் சிரசில் போட்டுக்கொண்ட பிறகே போஜனம் செய்வார். இந்த பிராமணோத்தமர்களில் குட்டி சாஸ்திரிகளும் ஒருவர். அவர் கொஞ்சம் கூட லோபம் இல்லாமல் தீர்க்கமாக அனுஷ்டானங்கள் பண்ணுகிறவர். ராஜாவின் குதிரைக்காரன் வந்துவிட்டானே என்பதற்காக ஓட்ட மாட்டார். குதிரையை சொல்லவில்லை, அனுஷ்டானத்தை கவனமாக நிறுத்தி நிதானமாக அனுஷ்டானங்களை முடித்தே அக்ஷதை தருவார். இதனால் மகாராஜாவின் போஜனம் பல நாட்களில் டிலே ஆயிற்று. ஒரு சமயம் சரபோஜி அவரை பார்த்தபோது, சாஸ்திரிகளே, அனுஷ்டானம் ரொம்ப நிதானமா நடக்கிறாப்ல இருக்கே என்று கேட்டுவிட்டார். சரபோஜி மதிப்புக்குரியவர், கலைகளுக்கு அளவில்லாத பணி செய்திருக்கிறவர். சரஸ்வதி மஹால் கலெக்ஷன் ஒன்று போதும் அவருடைய உயர்ந்த பணிக்கு. ஆனாலும் ராஜா என்பது எங்கேயாவது எப்போதாவது துருத்தி கொண்டு வரும் ஆதலால் இப்படி சொன்னார். அவ்வளவுதான், சாஸ்திரியாருக்கு தாழவில்லை. ஒரு ராஜாவுக்காக பிராமணனானவன் வேத காரியத்தையும் தேவ காரியத்தையும் அவற்றுக்கான விதிமுறைகளையும் ரிலாக்ஸ் செய்து பண்ணுவதா? ராஜாவுக்கே ஆசீர்வாதமாக அக்ஷதை அனுப்பி வைக்கிறவனாக வெளிப்பார்வைக்கு வைத்தாலும் அவனுக்கு ஊழியம் செய்கிற சேவகன் என்ற நிலையில்தானே நம்மை உள்ளுக்குள்ளே நினைப்பதாக தெரிகிறது என்று குன்றி மனம் வெதும்பினார். அன்றைக்கே ராவோடு ராவாக ஊரை காலி பண்ணிக்கொண்டு பெண்டாட்டியுடன் கூட கிளம்பி விட்டார். நேரே அர்த்த ஜாமத்துக்கு திருவையாறு வந்து சேர்ந்தார். அம்பாள் தர்மசம்வர்தினியிடம் ஓடிப்போய் அப்படியே அவள் சரணத்தில் விழுந்து இப்படி தம்முடைய ஸ்வதர்மத்துக்கு பங்கம் வரும் ஹேது நேர்ந்து விட்டதற்காக கதறி முறையிட்டார். ஸ்தபதிகள் அதோடு அப்படியே கிளம்பி நின்ற இடத்தில் நிற்காமல் மகாராஷ்டிராவுக்கு போய் சேர்ந்தார்கள்.
குட்டி சாஸ்திரிகள் அங்கே எத்தனையோ இடையூறுகளுக்கு ஈடு கொடுத்து அப்புறம் பாஜிராவ் ஸ்ரீமந்தன் என்ற பேஷ்வாவின் ராஜாங்க சதசில் வித்வானானார். மகாராஷ்டிராவில் முக்கிய மந்திரிகளாக இருந்த பேஷ்வா என்பவர்களே ராஜாவை போன்ற ஆட்சி அதிகாரம் பெற்றிருந்தார்கள். ஸ்ரீமந்த என்பது அவர்களுடைய டைட்டில். பண்டிதர்களான கவிஞர்கள் முறை தவறி நடக்கிற அரசனை விட்டுவிடுவது போலவே வித்வானாகவும் ரசிகனாகவும் உள்ள அரசனோடு ஒட்டிக்கொண்டு உறவு வைத்துக் கொள்வார்கள். குட்டிக்கவி ஷாஹஜியை போற்றி ஆசுகவி செய்ததாக பார்த்தோம் அல்லவா? இம்மாதிரி குட்டி சாஸ்திரியாரும் நல்ல விஷய ஞானம் உள்ளவரான ஸ்ரீமந்தனை போற்றி அவரிடம் நெருக்கமான அன்பு பாராட்டினார். அவர் காட்டிய தீரத்தை போலவே இந்த அன்பு விசுவாசத்தையும் சிலாகித்து சொல்லும்படியாக ஒன்று செய்தார். வெள்ளைக்காரர்கள் இங்கே சண்டை செய்தும் வேறே கிருத்திரிமங்கள் செய்தும் நாடு பிடித்து கொண்டிருந்த காலம் அது. மகாராஷ்டிரத்தின் சின்ன சின்ன ராஜாக்களையும் ஸ்ரீமந்தன் ஒன்று திரட்டி துணை சேர்த்து கொண்டு வெள்ளைக்கார படையெடுப்பை 2 முறை எதிர்த்தார். கடைசியில் 1818 அவர் தோற்று போகும்படி ஆயிற்று. அதோடு பேஷ்வா வம்சமே முடிந்து வெள்ளைக்காரர் ஆதிக்கம் ஏற்பட்டுவிட்டது. தோற்று போய் பேஷ்வா பதவியும் போனவுடன் ஜெயித்தவர்கள் ஸ்ரீமந்த டைட்டிலையும் பிடுங்கிக் கொண்டு தோற்று போன எல்லா ஸ்வதேச ராஜாக்களுக்கும் உப்புக்கு சப்பானி என்று கொடுத்திருந்த மகாராஜ் என்ற பெயரை பாஜிராவுக்கும் கொடுத்தார்கள். ரொம்பவும் பெரிய மனசு பண்ணியது போல அவருக்கு ஒரு பென்ஷனை கொடுத்து வடக்கே பகு தூரத்துக்கு அந்தண்டை கான்பூர் பக்கத்திலே உள்ள பித்தூர் என்ற ஊருக்கு அனுப்பினார்கள். ஜெயிலில் வைப்பதையே திரிசமணமாக பெரிய பங்களாவில் வைக்கிறது போல காட்டிவிட முடிவு பண்ணினார்கள். ஜன சமூகத்தை விரோதித்து கொண்டால் கஷ்டம் என்பதற்காகவே தான் இப்படி தோற்று போனவர்களை கொல்லாமல் பென்ஷன் தருவது, ஊரை மட்டும் விட்டு கொண்டு போய் பங்களாவில் வைப்பது என்றெல்லாம் கண் துடைப்பதை வெள்ளைக்காரர்கள் நிறைய பண்ணியிருக்கிறார்கள். வெள்ளைக்காரர்கள் அவரை சிறைப்பிடித்து விட்டார்கள். கான்பூர் பக்கத்தில் எங்கேயோ ஜெயில் மாதிரி கொண்டு போய் அடைத்து வைக்கப் போகிறார்கள் என்ற செய்தி குட்டி சாஸ்திரிகளுக்கு தெரிந்தது. உடனே ஓடினார். கைதியாயிருந்த பாஜிராவோடு வெள்ளைக்கார அதிகாரிகள் புறப்படும் சமயம், நீ நன்றாயிருந்த காலத்தில் உன்னோடு வாழ்ந்தேன், இப்போது உன் கஷ்ட காலத்தில் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், நானும் கான்பூர் வருவேன் என்றார். பாஜிராவ் எவ்வளவோ தடுத்து பார்த்தும் அவர் கேட்கவில்லை. குட்டி சாஸ்திரியாரும் அவர்களோடையே போனார். வழியெல்லாம் பிச்சை எடுத்து சாப்பிட்டு கொண்டே அத்தனாந்தூரம் போனார். கங்கை கரையில் பாஜிராவை காவல் வைத்திருந்த இடத்திலேயே தாமும் தங்கிவிட்டார். அத்தனை அன்பு, விசுவாசம், நன்றி. அப்புறம் ஒரு வருஷத்துக்கு பிறகு காசிக்கு வந்தார். அந்த சமயம் சரபோஜியும் சரஸ்வதி மஹாலுக்காக நிறைய அபூர்வ சுவடிகள் சேகரிப்பதற்காக காசிக்கு வந்திருந்தார். குட்டி சாஸ்திரியாரை பார்த்ததும் ஏதோ வேலை கோளாற்றினால் ஆதியிலே தாம் அவரிடம் சொன்னதற்கு ரொம்ப வருத்தம் தெரிவித்து அவரை தஞ்சாவூருக்கு திரும்பி வருமாறு கேட்டுக்கொண்டார். பாஜிராவும் தம்மோடு பிணைத்து கொண்டு சாஸ்திரிகள் கஷ்டப்படுவதை பொறுக்காமல் அவரை ஊருக்கு திரும்பும்படி வற்புறுத்தினார்.
முடிவில் சாஸ்திரியார் ஒப்புக்கொண்டார். ஊருக்கு திரும்புவதற்கு முந்தி அப்போது காசியிலே வாசம் செய்து கொண்டிருந்த அகோபில பண்டிதர் என்ற மகா பண்டிதரிடம் வேதாந்த சாஸ்திர அப்பியாசம் பண்ணினார். பிறகு சொந்த ஊருக்கே புறப்பட்டார். பழைய சிநேகிதர்களை பார்க்க எண்ணி மகாராஷ்டிரா வழியாக வந்தார். அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வருவதற்காக கர்நாடகத்தை டச் பண்ணின போது அப்போது மைசூர் மகாராஜாவாய் இருந்த ஒரு கிருஷ்ணராஜ உடையார் தம்முடைய ஆஸ்தானத்தை சாஸ்திரிகள் அலங்கரிக்க வேண்டுமென்று ரொம்பவும் கேட்டுக்கொண்டார். பிரியத்தினாலேயே நிர்பந்தப்படுத்தி அவரை அங்கேயே நிறுத்தி கொண்டு விட்டார். அதிலிருந்து சாஸ்திரிகளுக்கு மைசூர் ராஜா யதேஷ்டமாக சம்பாவனைகள் செய்து வந்தார். அப்படி இருந்தும் அவரிடமும் கூட சாஸ்திரிகள் தம்முடைய இண்டிபெண்டன்ட் மனப்பான்மையை ஒரு சமயம் நிலைநாட்டி காட்டினார். மைசூரில் இருந்தபோதுதான் குட்டி சாஸ்திரி சோமயாகம் செய்து யஜ்வா ஆனது. இதை அறிந்த உடையார், வாஜபேய யாகம் செய்கிறவருக்கு ராஜாவே குடைப்பிடிக்க வேண்டும் என்று இருக்கிறது, எனக்கு அந்த பாக்கியத்தை தருவதற்காக தாங்கள் ஒரு வாஜபேயம் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் குட்டி சாஸ்திரிகள் மேல்நாட்டினர் கையில் மாட்டிக்கொண்டு காலம் இருக்கிற இருப்பில் முறை தப்பாமல் யாகம் பண்ணுவது மிகவும் சிரமமாயிருக்கிறது. பிராமண தர்மத்துக்கு நான் இழைத்திருக்கக்கூடிய தவறுகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்காகவே வயிற்றில் நெருப்பை கட்டிக்கொண்டு இந்த ஒரு யாகம் பண்ணினேன். வாஜபேயம் பண்ண போய் என்ன அபச்சாரத்தை செய்யும்படி ஆகுமோ என்று பயப்படுகிறேன். சமூகத்தில் இதை புரிஞ்சுக்கணும் என்று மறுத்துவிட்டார். மரியாதையாகவே ஆனாலும் தீர்மானமாக மறுத்துவிட்டார். ராஜாவின் வார்த்தைக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற பயமும் அவருக்கு இல்லை. வெண்கொற்ற குடை வேந்தனே தமக்கு குடை பிடிக்க தாம் அவபிருத ஸ்நானத்துக்கு பவனி செல்லலாமே என்ற ஆசை சபலமும் இல்லை. குட்டி சாஸ்திரிகள் நமக்கெல்லாம் பந்துவை போல. எப்படியென்றால் அவர், அவருடைய பிதா நரசிம்ம சாஸ்திரி, பாட்டனார் மாதவ சாஸ்திரி ஆகிய எல்லோரும் நம் ஸ்ரீமடத்து வித்வான்களாக இருந்திருப்பவர்கள். வாஜபேயத்தில் ராஜா பிடிக்கும் குடை வேண்டாம் என்று சொன்ன அவர் தமது கொடையாக நம் மடத்துக்கு அனுப்பி வைத்த அலங்கார குடைகள் நிறைய உண்டு. சுதந்திரியம், சுயமரியாதை இவற்றோடு பிறர் மரியாதையை பேணுவது, பிறர் நலனை பேணுவது, அன்பு ஆகிய சிறந்த குணப்பண்புகளை கொண்ட கவிகளில் மகா பட்டம் பெற்ற 2 பேர் கதையும் குட்டி பட்டம் பெற்ற 2 பேர் கதையும் கேட்டீர்கள். இன்னும் இப்படி அநேகம் பேர் உண்டு. தியாகையர்வாள் சொன்னார் போல அந்திரிக்கு வந்தனமு.